நான் தான் சொன்னேனே, நான் சொன்னேன்ல,
என்ன சொன்ன? என்ன சொன்ன?
kaliammal அக்கா கட்சி விட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு சொன்னேன். இல்லடா தம்பி, இந்த லாஜிக் மட்டும் பார்க்காத, இன்னொரு லாஜிக் இருக்குடா. நீங்கள் இல்லை. இப்போ அந்த அக்கா என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க.
ஆமா, என்ன சொல்லியிருக்காங்க?
நியூஸ் 18ல் ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆகிருக்குது.
சரி,
அக்காட்ட அந்த கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க, விரைவில் சொல்கிறேன்.
அப்படிதானே சொல்லியிருக்காங்க. கட்சி விட்டு போட்டுனா சொல்லி தம்பி விரைவில் சொல்கிறேன்னா அது கட்சிக்கு பாசிட்டிவாக இருக்கலாம், நெகட்டிவாக இருக்கலாம். விரைவில் சொல்கிறேன்னு சொன்னாங்க. நான் கட்சியை விட்டு போறேன்னு சொல்லலைன்னா.
வெறுமனே மைக்கை போட்டு அவங்க எதாவது பேசுகிறப்ப விரைவில் சொல்கிறேன்னா இந்த லாஜிக்கெலாம் நம்ம கேட்கலாம்.
சரி,
அவங்க கேட்ட கேள்வி என்ன? ஏன் இந்த மாதிரி கட்சி விட்டு போகிறேன்னு சொல்கிறாங்களேக்கா, இப்போ போகிறீங்களா என்னக்கா எப்படி அப்படின்னா அந்த அக்கா என்ன சொல்கிறாங்க, விரைவில் சொல்கிறேன், மொத்தமாக விரைவில் சொல்லணும்னு நான் இருக்கிறேன், மொத்தமாக சொல்லணும்னு இருக்கேன், அதனால் நான் விரைவில் சொல்கிறேன்.
ம், விரைவில் சொல்கிறேன், அவ்வளோதான். இதுக்கு வந்து சும்மா புடவை கட்டி பொட்டு வச்சு வேட்டி கட்டிலாம் பார்க்கக்கூடாது நம்ம, புரியுதா?
நான் எதையுமே கட்டலை, அந்த அக்கா தான் சொல்கிறாங்க மொத்தம்.
அது யூகத்தின் அடிப்படையில் நம்ம பேசக்கூடாது. நம்மளாம் அது ஒரு bjp ஆர்எஸ்எஸ்க்காகவே பேசலாமா நம்ம அந்த மாதிரிலாம்?
அந்த அக்கா சொல்லியிருக்கிறாங்க, அப்போ மறுக்கவே இல்லையே.
என்ன என்னத்த
கட்சி அக்கா கட்சி விட்டு வெளில போகிறீங்களா, அது தவறான தகவல் தம்பி, அவ்வளோதான், அது அப்படியே நியூஸாக போட்டுருங்க அப்படின்லாம் சொல்லியிருக்கலாம். இப்போ மறுக்கவே இல்லையே.
அதனால நீங்க மறுக்கிறீங்க அதை.
ஆமாம், அது மட்டும் கிடையாது, இப்போ இன்னைக்கு காலையில் இந்த செய்தியை தெரியப்படுத்த வேண்டிய, ஃப்ளாஷ் செய்ய வேண்டிய அவசியம் என்ன? இன்னைக்கு அந்த அக்கா அந்த அறிவிப்பை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன?
அந்த அக்கா எங்கடா அதில் உள்ள வந்துச்சு? நியூஸுக்காரன் தானடா போட்டான் அதை.
சரி, அப்போ உங்க மறுத்திருக்கலாம்ல. இன்னைக்கு இந்த முடிவு எடுக்க வேண்டிய அவசியம் என்ன? இதோடைய காரணம் என்ன? அது மட்டும் கிடையாது, அவங்க வெளியிட்டிருக்கிற அந்த ஆடியோ
என்ன காரணம் அவங்களுக்கு வெளில வரல அப்படி எதாவது சொன்னீங்கன்னா ஓகே, அவங்களை பிசுறுன்னு சொன்னால் ஒரு காரணமாக இருக்கும். ஏற்கனவே அதை புகஞ்சிக்கிட்டு இருந்தது, அந்த காரணத்தினால ஓகே, இவ்வளோ நாள் பொறுத்து பொறுத்து பார்த்துருப்பாங்க.
அதெல்லாம் கிடையாது,
ரைட், இது சரிப்பட்டு வராதுன்னு கிளம்பியிருப்பாங்க.
அதெல்லாம் கிடையாது. அதையும் தாண்டி ஒரு காரணம் இருக்குது. அது மட்டும் கிடையாது, இந்த பதிலில் நம்ம டீகோட் செய்ய வேண்டிய பல விஷயங்கள் அடங்கி இருக்குது. அது ரெண்டையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
என்னமோ சொல்கிறான், என்னென்னு பார்ப்போம். சொல்லுவோம் வீகத்தை. என்ன என்ன வச்சிருக்கு, என்ன காரணம் சொல்ல போகிற?
நான் மத்தியானமே நம்ம போட்ட வீடியோவில் தெளிவாக வந்து ஒரு டைம்லைன் சொன்னோம். முதல்ல வந்து அக்கா kaliammalஐ வந்து பிசுறு அப்படின்னு seeman பேசின ஆடியோ.
ஆமாம்,
அதுக்கப்புறம் kaliammal அக்கா இடைப்பட்ட காலத்தில் எங்கேயுமே ஸ்டேஜ் ஏற்றலை, ஏறலை இல்லை ஏற்றலை.
என் தங்கச்சி ஏத்தலை, ஏறலாம், ஏறாமல் கூட இருந்துருக்கலாம்ல, ஒரு டிஸ்டர்பன்ஸு.
சுயமரியாதை கொண்டவங்க அவங்க வராமல் கூட தவிர்த்திருக்கலாம். ஆனால் கட்சியின் சார்பாக அதிகாரப்பூர்வமாக வர்ற எந்த அறிவிப்புலையுமே அந்த அக்காவை முதன்மைப்படுத்தலாம் இல்லை, அந்த அக்காவை ரிமூவ் பண்ணவோ அவாய்ட் பண்ணிட்டாங்க.
அவாய்ட் பண்ணிட்டாங்க. அவாய்ட் பண்ணுறாங்களாமா, அவாய்ட் பண்ணுறாங்க.
ஆமாம், அவாய்ட் பண்ணிட்டாங்க. இது நமக்கு தெரிஞ்சது தான். ஆனால் அதற்கு பிறகு அந்த அக்கா ஒரே ஒரு கூட்டத்தில் மட்டும் மேடை ஏறினாங்க. அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
எந்த எனக்கு இப்போ அவ்வளோ இதெல்லாம் வாட்ச் பண்ணுறது இல்லைப்பா.
சரி, முதல்ல இந்த டைம் லைனை முழுசாக முடிச்சிருவோம்.
எந்த டைம்ல என்ன?
ஏன்னா போன வீடியோவில் அந்த அறிவிப்பை டீகோட் பண்ணதுனால இந்த டைம் லைனுக்குள்ளே நம்ம வர முடியாமல் போயிடுச்சு. முதல்ல பிசிறு அப்படின்னு ஒரு ஆடியோ வருது. அந்த ஆடியோ வந்ததை சீமானோ கரிகஞ்சியோ இந்த மாமா பயலோ எவனுமே மறுக்கலை.
ஆ ஆ
ஆமாம், எவனுமே மறுக்கல. இந்த ஆன்லைனில் நாம் தமிழருக்கு ஆதரவாக இருக்கிற இந்த ஜோம்பி கூட்டம் தான் அது ஏஐ செய்யப்பட்டது, அது வந்து அப்படி பண்ணிட்டாங்க, இது டிமிக்கிரி பண்ணிட்டாங்க அப்படிலாம் காமெடி பண்ணிட்டு இருந்தாங்க. சீமானோ கரிகஞ்சியோ மாமா பயலோ யாருமே மறுக்கலை. ஈவன் ஒரு ஸ்டேஜ் போட்டு
அதே என்ன சொன்னாலும் எங்களுக்குள்ள நாங்கள் அப்படி தான் பேசிப்போம்.
மேடையில் சீமான் என்னங்க சொன்னார்? நாங்கள் பிசுரும்போம், அப்புறம் மசுரும்போம், அப்புறம் உசுரும்போம் அப்படின்னு பேசினாரு இல்லையா?
உசுரும்போம். ஆ ஆமாம்
ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஏய், நாங்க பிசுறும்பா அப்புறம் உசுரும்பா, அது உனக்கு என்ன மசுருக்கு அந்த உன் பிரச்சனை, உனக்கு என்ன பிரச்சனை?
ஆமாம். இப்போ நான் சொன்னதான் நீனும் சொல்கிற.
ஆமாம்,
பிசுறுங்கிறது தானே காரணம்.
நான் இன்னும் முடிக்கலையே, டைம் லைன் இப்போ தான் பாஸ் ஆரம்பிச்சிருக்கிறேன், இன்னும் டிராவலிங் நிறைய இருக்கு.
வேற என்ன இருக்கு?
இதுக்கு பின்னாடி அப்புறம் தலைவர் நடிக்க போயிட்டாப்புல.
ஆமாம், அவரு எப்பயுமே நடிச்சுட்டு தான் இருக்கிறப்ப தனியாக நடிக்க எங்கே போகிறது?
அது என்ன இல்லை இப்போ படம்னு ஒன்று, அது அது என்னங்க படம்?
60 எல்லை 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 எல்லைக்கே எல்லைக்கே
எல்ஐசி எல்ஐகே தான். இது வேற சொல்றதுக்கு ஒரு மாதிரி இருக்குது, வேகமாக போயிடுச்சு.
என்ன என்ன ஒரு மாதிரி இருக்கு?
ஒரு வார்த்தை மட்டும் பிழையாச்சு, மொத்தமாக பிழையாயிரும். அது வேற, அது அவங்களுக்கு புரியும்.
ஏன் என்ன எல்லைக்கேன்னு என்ன?
ஸோ அந்த படத்துக்கு நடிக்க போயிட்டாப்புல.
ம் சொல்லுங்க. ம்
இங்கே kaliammal அக்கா ரொம்ப கடுங்கோவத்தில் இருக்காங்க. ஏன்னா ஒரு ஆடியோ வந்துச்சு, சரி போதையில் அண்ணன் பேசிட்டாரு அப்படி இப்படின்னு இந்த மாமா பையன் கறி கிஞ்சிலாம் போய் அக்காவை சமாதானப்படுத்தலாம் அப்படின்னு இருக்கிற நேரத்தில், இல்லை சமாதானப்படுத்திக்கிட்டு இருந்த அந்த நேரத்தில் இவன் வந்து மேடை ஏறி ஆமாம் நான் பிசுரும்பேன் மசுரும்பேன் அப்புறம் உசுரும்பேன் உனக்கு என்னடா அப்படின்னு ஆமாம் நான் தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டாப்புல. அது இன்னும் அக்காவுக்கு கோவத்தை உண்டு பண்ணிருச்சு. அப்புறம் இந்த ஏலக்காய் என்னது ஆமாம் ரொம்ப மூணா பானான்னு ஒருத்தர் இருப்பான்ல, ஏலக்காய் அவன் பேர் அதானே?
ஏலக்காய் வேணும் இல்லைன்னா புதுசு புதுசாக சொல்கிறேன். ஆமாம், ஏன் அப்படி? இல்லையே, ஏலக்காய் வேணாம். ஏ நீ யாரை சொல்கிறப்பா?
அதாங்க அந்த ஒரு மாதிரி மூஞ்சி வச்சுட்டு body shaming பண்ணுறது இல்லை, அதனால் அது அவன் பேர் ஏலக்காய் தானே அவன் பேர்.
ஆ இருக்கலாம். Okay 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 ஆ okay okay. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த ஏலக்காய் போய் அண்ணன் வந்து டிண்டு போட்ட கிளாஸில் வந்து மன்னிப்பு கேட்குறான்னு சொன்னார், படம் முடிச்சுட்டு வந்துடுவார், நீங்கள் கோச்சுக்காதீங்க அப்படின்னு அவன்லாம் தானே போய் இது பண்ணது.
ஆ ஆ ஆமாம் நினைக்கிறேன், தெரியல,
அப்புறம் அதுக்கப்புறம் தான் ஒரு பைட்டில் அக்கா என்ன சொன்னாங்கன்னா, அண்ணன் வந்து மன்னிப்பு கேட்பாருன்னு நினச்சேன், ஆனால் அப்படி ஒன்றும் இது பண்ணல, அப்படி தானே பதில் சொன்னாங்க அப்படின்னு சொன்னாங்க.
கேட்கல. ஆமாம் ஆமாம். இல்லை திரும்ப வந்து அவர் ஷூட்டிங்கில் இருந்தார். அப்போ திரும்ப வந்து என்கிட்ட பேசுவார்னு நினச்சேன், பேசலை.
விளக்கம் சொல்லுவாருன்னு எதிர்பார்த்தேன், விளக்கம் சொல்லலை நினைக்கிறேன்.
பார்க்கலாம், இன்னும் பேசுவார்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க.
அப்பயும் அக்கா வந்து ஒரு விரக்தியின் வெளிப்பாட்டில் தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் எங்கேயுமே மேலே ஏறலை.
ஆமாம், ஏறல.
அதுக்கப்புறம் எங்கேயுமே மேடை ஏறல. seeman தன்னை காலி செய்கிறார் அப்படின்னு அக்காவுக்கு தெரிஞ்ச உடனே, நீ என்னடா என்ன தூக்குறது, உன்னை நான் தூக்குறேன் பார் அப்படின்னு அக்கா யோசிச்சு ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணது தான் நீண்ட நாட்களுக்கு பிறகு ஏறுனா அந்த ஒரு மேடை.
ஆ, எந்த மேடை?
அந்த மேடையில் ஏறி தான் முதல் முதல்ல பிரபாகரன் அவர்களை seeman 10 நிமிஷம் தான் சந்திச்சார் அப்படின்னு சொன்ன மேடை ஞாபகம் இருக்கா?
ஆ ஆ இப்போ ரீசெண்டா. ஆமாம் ஆமாம், 10 நிமிஷம் தான் பார்த்தேன்னு யாருமே வெளியில எல்லாம் புருடா விட்டுட்டு இருந்தாங்க.
10 நிமிஷம் பார்க்க.
வெளியில தான் நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். 13 நிமிஷம் தான் பார்த்தோம், 12 நிமிஷம் தானே.
அதாவது
அதை வந்து நாம் தமிழர்ல கட்சிக்குள்ளே சொன்னது அவங்க தான் அன்னைக்கு ஏறி.
அவங்க மட்டும்தான் ஞாபகம் இருக்கா?
ஆ, அந்த வீடியோ இருக்கா?
அதாவது seeman வந்து பிரபாகரன் அவர்களோட எடுத்த ஃபோட்டோ ஃபேக்கு, அதுக்கப்புறம் இந்த போயிட்டு வந்ததுல இந்த ஆமக்கறி பூனைக்கறி கதை எல்லாமே ஃபேக்கு, இதெல்லாம் ஃபேக்குன்னு வெளியில இருந்து நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம்.
அதெல்லாம் சொல்லலை, அப்படிலாம் சொல்லலை. ஆ,
ஆனால் சீமானை வச்சுக்கிட்டே சீமானுக்கு முன்னாடியே அந்த மேடையில் முத முதல்ல 10 நிமிஷம் தாங்க அந்த நாய் பார்த்துச்சு. ஆனால் இப்போ வந்து கதை விட்டுட்டு இருக்கு அப்படின்னு seeman முன்னாடியே ஓப்பன் பண்ணது அக்கா மட்டும்தான்.
அதுக்கு அவரு சொன்னாரு,
அது வழக்கம் போல புருடா, அதை விடுங்க.
இல்ல அக்கா தங்கச்சி தெரியாம சொல்லிட்டு போயிட்டாங்க, எனக்கு தானே தெரியும்.
ஆமாம், அதுக்கப்புறம் சமாளிச்சாரு.
அண்ணன் படம் எடுத்துட்டு இருந்தாங்க. ஒருவேளை படம் எடுக்க மட்டும் போய் அங்க போய் ஷூட்டிங் மட்டும் எடுத்துட்டு திரும்பி வந்திருந்தாங்க அப்படின்னா அங்க போய் ஒரு 10 நிமிட பேச்சு இவ்வளவு பெரிய மாற்றத்திற்கு காரணமாகி அவருடைய அரசியலை நிலைபெற செய்வதற்கான ஒரு மைய புள்ளியாக இருந்தது.
ஆமா, இதானே.
ஆமா, இப்ப இதுக்கு பின்னாடி
இப்ப அவன் அவன் ஒண்ணு கோத்து விட்டான், இது ஒண்ணு கோத்து விட்டு முடிஞ்சு போச்சு. ஈகோ டேக்கிள் ஆயிடுச்சு.
ஆமா ஈச் ஒன்.
ஆமா
இப்ப என்னன்னா இதுக்கப்புறமும் மேடையில் எங்கேயுமே ஏறல.
ஆமா,
கபிலன் அவர்கள் தான் தொடர்ந்து அப்போ அப்டேட் பண்ணார். ஏதோ மகளிர் மாநாடோ ஏதோ நடத்துனாங்க, அதுலேயும் அக்கா வந்து இவங்க இது பண்ணலை, எங்கேயும் கூப்பிடல, எந்த இடத்துலையுமே வந்து அக்காக்கான ஃபோட்டோவை போடுறதோ அந்த அக்காவோட பேரை பயன்படுத்துகிறதோ எங்கேயுமே கிடையாது, எந்த இடத்துலையுமே இல்லை.
அதான் நடக்கல.
ஏன் சமீபத்தில் பிரச்சாரம்லாம் நடந்தது, பிரச்சாரத்துலேயும் அந்த அக்கா வந்து பேசின மாதிரி
ஈரோடு பிரச்சாரத்தை கூட கூப்பிடல அவங்கள.
தெரில, எந்த இடத்துலையும் இல்லை. அதுக்கு பதிலாக சீமானை போலவே பேசுறதா நினச்சிக்கிட்டு வெவ்வேறு பாராளுமன்ற சட்டமன்ற வேட்பாளர்கள் தான் வந்து பேசிட்டு போனாங்க. ஸோ இதுதான் வந்து அந்த டைம் லைன். இதில் எந்த இடத்துலையுமே அந்த அக்கா வந்து கட்சியினோடு பயணித்த மாதிரியே
ஆமா, இப்ப பிசுறுன்னு சொன்னது தானே இப்ப வெளியேறி இருக்கா தானே சொல்ல வரப்ப.
இல்லை, இன்னும் இல்லை.
இப்ப என்ன நீ மூடி தம்பி, என்ன தம்பி இப்ப கடைசி வரைக்கும் நீ அதான் சொல்லியிருக்கிற. பிரபாகரனை போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒண்ணுமே நடக்கல, அதானே.
ஆமாம்,
இன்னைக்கு வெளில வந்து பேசிக்கிட்டு இருக்குது.
அதானே அது டைம் லைன். நான் திரும்பி சொல்கிறேன், இது டைம் லைன். இதுக்கப்புறம் சமீபத்தில் இன்னொரு ஒரு பெரும் சம்பவம்.
என்ன சம்பவம்?
என்ன சம்பவமா? ஏன்னா நேற்று தான் மூச்சு புடி உட்காந்துட்டு பேசணும்.
என்னது?
சென்னை உயர்நீதிமன்றம் சீமான என்னன்னு சொல்லியிருக்குது, என்ன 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 தீர்ப்பு கொடுத்துருக்கு சொல்லுங்க.
பாலியல் குற்றவாளின்னா
ஏன்னா சத்தமா சொல்லுங்க, கரெக்டாக தான் சொல்றீங்க.
தீர்ப்பு இல்லாது வழக்கு விவரம் உத்தரவா என்னவும் சொல்றீங்க.
உத்தரவு, சாரி உத்தரவு, வழக்கு உத்தரவு, உத்தரவு, கோர்ட் உத்தரவுனே அது
டே, உத்தரவுன்னா தீர்ப்பாவதா?
உத்தரவு தீர்ப்பாகாது. கோர்ட் உத்தரவுல நீதிமன்றம் சீமானை குறித்து, seeman விஜயலட்சுமி அவர்கள் குறித்து என்ன சொல்லியிருக்கு?
விஜயலட்சுமி சொன்ன கம்ப்ளைண்ட் எல்லாம் உறுதியாகுதுன்னு சொல்றாங்க.
ம் ம் ஆணையத்தில் காவல்துறை விசாரிக்கணும்னு இருக்கிறாங்க.
ஆணையத்தை போட்டிருக்கேன், விலக்கி கொடுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க கோர்ட்டு.
seeman திருமணம் செய்து கொள்வதாக சொல்லி இவரிடம் பலவந்தமாக உடலுறவு வைத்துக் கொண்டிருக்கிறார் அப்படின்ற சந்தேகம் இருக்குது.
விஜயலட்சுமி முதல் மனைவியா அப்படின்னு அப்படின்னு கோர்ட்டே நம்மளுக்கு இருந்த சந்தேகமெல்லாம் கோர்ட்டே கேட்டுருச்சு. இப்போ எங்ககிட்ட பதில் சொல்ல மாட்டேன்னு நடிச்சு இல்ல, இப்போ கோர்ட்டு கேட்குது, இப்போ போய் சொல்லு, பதில் சொல்ல முடியாது, அவதூறு பேசுறீங்க திமுக காரன்னு இப்போ பேசுங்க.
இல்ல
அவரை
U2 Brutus கிரிட்டஸ் அப்புறம் என்ன சொல்றது அகர மனோஜ் அதெல்லாம் இப்ப சொல்லு, நீதிபதி இதையே சொல்லு.
அகர அகர மனோஜ்
ஏன்னா
இந்த Brutus கிரிட்டஸ் தான் பண்ண வேலை தான் சொல்லு.
ஆமா சொல்லு போ. ஏன்னா நம்ம அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது, நம்ம நியாயமா பேசியிருக்கோம்.
நம்ம இப்போ ஜட்ஜி வரையா பேசிருக்கோங்கிறியா?
சரி
ஆமாண்டா, எல்லாரும் பேச வேண்டியது அவ்வளோதான்.
அது சரிதான் சொல்லுவோம், அதையும் சொல்லலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நாங்கள்
சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம்.
சொல்லுங்க.
இவர் வந்து பெரும் தொகையை விஜயலட்சுமி அவர்களிடமிருந்து ஏமாற்றியிருக்கிறார். அது மட்டும் கிடையாது, திருமணம் செய்து கொள்வதாக கூறிதான் 6-7 முறை கருகலைப்பு செய்திருக்கிறார். இவர் ஒரு ஆமா, இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருந்தது காதலே கிடையாது.
வல்லுறவு செய்திருக்கிறார், ஏமாற்றி தினம்.
இது முழுக்க முழுக்க விஜயலட்சுமி அவர்கள் சீமானிடம் சென்றது திரைத்துறை சம்பந்தமான பிரச்சனைக்காகவும் தனிப்பட்ட குடும்ப பிரச்சனைக்காகவும் தான்.
It's exploitation, சுரண்டல்.
S, அவ்வளவுதான், அவ்வளவுதான், அடிச்சு நவுத்துறீங்களே அப்படின்னு நம்ம கோர்ட்டு காப்பியையும் நம்ம எடுத்து போட்டோம். இப்போ அதை கூட ஃபுல் ஸ்க்ரீனில் போட்டு காமிச்சிருங்க. இதுதான் நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. இதுக்கப்புறமும் மானரோசம் உள்ளவன் எவனாவது, சூடு சொரணை இருக்கிறவன் எவனாவது, சோத்துல உப்புங்கிறத பக்கத்தில் வச்சு சாப்பிட்ற எவனாவது டிஃபன் பண்ணுவானா? எவனாவது பண்ண முடியுமா?
டிஃபன் பண்ணிட்டு லஞ்ச் பண்ணிட்டு போட்டோம், அதில் என்ன இருக்கு? இல்லை டின்னர் சாப்பிட்டோம்
பெரிய மனுஷன் மாதிரி பேசலாம். டிஃபன் இல்லைங்க, டிஃபண்டு பண்ண முடியுமா?
பண்ணுவோம்ல. பக்கத்தில் நீ நேற்று நீ காலைல எட்டு கொடுக்கும்போது கூட பின்னாடி 5 பேர்
ஆனா இது பக்கத்துல என்ன சன் நியூஸ் அட்மின் மாதிரி குசும்காரனை பார்க்கவே முடியாதுப்பா.
ஏன்
நியூஸ் கார்டை போட்டிருக்கா. ஒரு எடுத்துக்காட்டுக்கு என் பக்கத்துல இருக்கிற கூட நாளைக்கு போகலாம் அப்படின்ட்டு இப்படி திரும்ப அப்புறம் மூக்கு நோண்டிக்கிட்டு அதுக்கு மாமா பையன் பக்கத்துல நிற்கிற மாதிரி போட்டு வச்சு அவன் கண்டிப்பா போக மாட்டான்.
இவங்க கூட போகலாம். அதான் நீ சொல்லு,
நான் திரும்பியும் சொல்றேன், மாமா பையன் போட்டு வேணா கொடுப்பானே தவிர அவன் கட்சி விட்டு போக மாட்டானே. நான் சொல்றேன், இவருங்க
கட்சியே என்னது என்னைய போக சொல்ற, போங்கடா.
வெற்றிக்குமரன் வந்து சொன்னாப்புல, நாம பலமுறை சொன்னோம், அவர் உண்மையிலுமே ஒரு மான தமிழர், மானம் உள்ளவர், கட்சி விட்டு வெளில
தமிழர் அவரு? தமிழரா இல்லையா?
அது அவனுக்கு வேற டெஸ்ட் எடுத்திருப்பானுங்க,
வெளில போயிட்டாரு, எப்படி தமிழரா போயிடு?
எப்படி தமிழா இருக்க முடியும்? அது சரி. இப்போ அவர் வந்து மானம் உள்ளவர், அவர் உண்மையிலுமே சுயமரியாதை கொண்டவர். அதனால கட்சி விட்டு வெளில வந்தார். வெளில வந்த முடியாது அண்ணா போட்டு பொழங்க அப்படின்னு ரெக்வஸ்ட் வெளியில தான் வச்சோம். அவர் மதிச்சு பொழந்தாப்புல, இப்போ வரைக்கும் பொழந்துட்டு இருக்காப்புல. இன்னும் அவனுக்கு எது கடுகடுன்னு இருக்கும்னா, மாவீரர் கூட்டமும் நடத்தி மொத்த கூட்டத்தையும் கொண்டு போய்
அதான் அது நிறைய கூட்டமாக்கிட்டாரு. அங்க கூட்டம் அதிகமாயிருச்சு, இங்க கம்மியாயிருச்சு, seeman கம்மியாயிருச்சு.
இங்கே கம்மியாயிருச்சு. அதையும் ஒரு படி மேலே போய் மிதிக்கிறான் பாடுறான்னு தாவாக்கால போய் சேர்ந்துட்டாப்புல தமிழக வாழ்வுரிமை கட்சியில.
தாவாக்கால சேர்ந்து என்னாச்சு, வேல்முருகன் மிரட்ட ஆரம்பிச்சுட்டாரு.
ம்
இது வரைக்கும் நீ பேசுனா தனி ஆளு, இனிமே நீ பேசுனா என் ஆளு, சும்மா விட மாட்டேன் அப்படின்ட்டாப்ல.
ம் என் கட்சிக்காரன் அவன் இப்ப பேசு இல்லை, இப்ப ஒரு தடவை பேசிப்பாரு.
அப்படின்ற மாதிரி ஆகி போச்சு. இப்போ அடுத்து இவரு நம்ம ஜெகதீஷ பாண்டியன்
ரத்தம் ரத்தம் கிட்ட ரத்த பொரியல் வச்சிருந்தா உள்ள.
ரத்தம் ரத்தம்னா அது பொரியல் தான். அப்புறம் இவர் ஜெகதீஷ பாண்டியன் அவர்கிட்டையும் நம்ம ரொம்ப நீண்ட காலமாக கேட்டுட்டு இருந்தோம், நீங்களாம் பெரிய மனுஷங்க, அவன் பக்கத்தில் நிற்காதீங்க அப்படின்னு. அதே போல் வெளில வந்தார். ஆனால் உண்மையிலுமே வந்து டீசெண்டான ஆளுங்க அவரு.
ஏன்
ஆமாம், இவன் ஆர்எஸ்எஸ் கைகூலி தான், ஓனரு ஆடிட்டர் குருமூர்த்தி கூட போக்குவரத்துமா இருக்காங்கிறதான் ஓப்பனாக உடச்சு விட்டு போயிட்டான்.
அதான் வெளில வந்ததுலேயே கொள்கையை காரணம் காட்டி வெளில வந்தது ஜெகதீஷ பாண்டியன் மட்டும்தான்.
அவர் மட்டும்தான்.
ஆமாம், ஆனால் அதுக்கு எதுக்கு 25 வருஷம் எடுத்துக்கிட்டாருன்னு தெரில.
இப்போ இந்த டூ லேட்டு
மூணு சம்பவம் போகணும். ஒருத்தன் 3 சம்பவம் தப்பா இருக்கான்னா நீ அப்போ நாலாவது சம்பவத்துக்கே வந்திருக்கணும். சரி விடுங்க, நீங்கள் அவ்வளோ பெரிய ஜனநாயகவாதியாக இருந்திருக்கிறீங்க, விடுங்க.
வந்துருக்கேன். இவ்வளோ காலம் எடுத்து சரி விடுங்க, இல்லை இல்லை விடுங்க விடுங்க விடுங்க. இவர் என்னதான் ஆனாலும் நியாயமாக பேசுகிறவர், அதுக்கு மேலே வேண்டாம்.
அது கரெக்டு தம்பி, 25 வருஷத்துக்கு வேஸ்ட் பண்ணிருக்காரு தம்பி பாவம்.
சங்கட்டமாக தானே இருக்கு எனக்கும், இதை என்ன பண்ணுறது சொல்லுங்க. சரி, இப்போ அவரு இவங்க எல்லாமே சுயமரியாதைக்காரர்கள் வெளில வந்துட்டாங்க. கட்சிக்குள்ளே சுயமரியாதையோடு இருக்கிறவன், கொள்கைக்காக இருக்கிறவன் இப்படி தான் இருப்பான்.
ம்
அந்த வழியில் அக்கா kaliammal அவர்களும் ஒரு நான் சொல்கிறேன் கொள்கையாக நம்ம,
அப்போ வெளியில் வரலன்னா உங்களுக்கு சுயமரியாதை இல்லைன்னு சொல்றியா? அப்போ கட்சியை விட்டு வெளில வரலன்னா இப்போ வந்து அவங்களுக்கு சுயமரியாதை இல்லைன்னு சொல்றியா?
நான் சொல்ல மாட்டேன், அதை நான் சொல்ல மாட்டேன்,
நாம் தமிழர்ல கட்சியில் உள்ளவங்களாம் இப்போ சுயமரியாதை இல்லைங்கிறியா நீ?
அதை நான் சொல்ல மாட்டேன்ட்ட ஊரே சொல்லும், நான் கூட சொல்ல
அப்படி சொல்கிற? அவங்க பாட்டுக்கு அவங்க கட்சிக்குள்ளே இருக்கலாம்னு நினைக்கலாம். அப்படி இந்த மாதிரி சொன்னீங்கன்னா அவங்களுக்கு பெரிய நெருக்கடி ஆகாது.
நினைக்கிறவங்க இன்னைக்கு செய்தியாளர் ஃபோன் பண்ணி அக்கா கட்சி விட்டு வர போறீங்க அப்படின்னு தகவல் வருதேக்கானா, இல்லை தம்பி அதெல்லாம் இல்லை பொய் தகவல்னு சொல்லிடுங்க தம்பி, உங்கள் சேனலே ஃப்ளாஷ் பண்ணிடுங்க, இதே ஆதாரமாக போட்டுருங்க அப்படின்லாம் பேசியிருக்கணும். அப்படி பேசியிருக்காங்களா?
ம் அப்படி பேசல அவங்க.
அப்படி பேசல.
விரைவில் சொல்கிறேன், உங்களுக்கு ஒரு ஃபீலிங் இருக்குது, சென்சேஷனல் நியூஸ் கொடுக்கணும்.
விரைவில் சொல்கிறேன்
எனக்கு ஒரு ஃபீலிங் இருக்குது.
முதல்ல. இல்லை அது வந்து
எல்லாருக்கும் எல்லாம் தனித்தனியாக சொல்ல மாட்டேன், எல்லாருக்கும் சேர்த்து சொல்லணும்னு சொன்னாங்க அவங்க.
நான் எல்லாத்தையும் சொல்கிறேன், ஒரே நாளில் சொல்கிறேன், விரைவாக சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க.
எல்லாருக்கும் சொல்லணுங்கிறாங்க. இல்லை எல்லாருக்கும் சொல்லணும், தனித்தனி.
அதான் விரைவாக சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஓகேவா?
என்ன இது? வீட்டில் எதுவும் காது குத்து இருக்குமா? காது குத்து கல்யாணம் ஆகுது.
காது குத்து கெடா வெட்டு ஆமகரி சமையலோட.
ஆனால் அவங்க வீட்டில் இல்லை, நாம் தமிழ் இருக்கு.
ஆமா, மொத்த பாக்கியராசன் குடிலுக்கே இப்ப போடுங்கடி பிரியாணி.
ம்
சும்மா சும்மா அடுப்பு பத்திச்சு பிரியாணி போடுவீங்க, இப்ப போடு பிரியாணி.
இது இலையுதிர் காலம் இல்லை, காலையுதிர் காலம்.
தலை உதிர்க்கலாம் மொத்தமா.
அவங்க போய் கலையுங்கிறான் பாரு.
அதான் யாரோ ஒருத்தர் போட்டு மொத்த இலையும் உதிர்ந்து பட்ட மரமாக தான் அவன் நிற்க போறான் அப்படின்னு. அது விரைவில் நடக்கும். ஸோ இப்படி சுயமரியாதை என்னது?
ஏ ஆல்ரெடி குவான்ற எல்லாரும் இப்பயே தனியாக தான் இருக்க அந்த ஆளு.
யார் இருக்கா?
பின்னாடி நிற்கிறேன் எவனா தெரிஞ்ச முகமா இருக்கானா? அப்ப பின்னாடி நீ அவர் முன்னாடி வந்து ப்ரெஸ் மீட்லாம்
அவரோட பிரஸ் மீட்டை ஸ்கிரீன்ஷாட் எடுத்தோம்னா பின்னாடி இருக்க 10 பேர் பேரையும் சொல்லலாம்.
அந்த எல்லாம் வெளில வந்துட்டாங்க. இப்போ இந்த மகேந்திரன் உட்பட, மகேந்திரன், புகழேந்தி மாறன், வெற்றிக்குமரன், மாப்ப
ஆமா. ஏன் இவரு நம்ம ஜெயசபன் என்ன சொல்லுவாரு, நாங்கள் வந்து ப்ரெஸ் மீட்லாம் கூட நின்றுருப்போம், ஏதாவது தகவல் தப்பாக சொல்கிறாருன்னா இப்படி இடுப்பு பிடிச்சி கிள்ளி விட்டுருவோம், அப்புறம் சைலண்ட் ஆயிடுவோம் ஆளு. தற்கூரி, அது அவ்வளவுதான்.
அவ்வளோதான்.
அது கூட இந்த மாதிரி நான் இப்போ ஏதோ படிச்சவங்க தெரிஞ்சவங்க இப்போதான் எனக்கு கேட்க தோணும், 25 வருஷமா அவன் தற்கூரி தெரிஞ்சிருக்கு. சரி போற ஒரு திட்ட கூட மனசு வர மாட்டேங்குது. சரி, இப்போ சுயமரியாதை கொண்டவர்கள் இந்த முடிவு எடுப்பாங்க. அக்கா kaliammal எடுத்துட்டாங்க, ஓகே.
அப்ப எடுக்கலன்னா சுயமரியாதை இல்லைன்னு கேட்க வரியா நீ?
ஆமா, இது இருக்குன்னீங்களா நீங்க?
என்ன ஆமான்ட்ட.
இப்ப எவ்வளோ சுற்றி சுற்றி சமாளிக்கிறது.
சரி சரி சரி, ஓகே.
ஸோ இவர்கள் மட்டும் கிடையாது, அக்கா kaliammal மட்டும் கிடையாது, இதே சுயமரியாதை பற்று கொண்ட தந்தை பெரியாரை வழிநடக்கிற பல பெண் நிர்வாகிகள் கட்சி விட்டு வெளியே வர்றதுக்கு தயாராக இருக்கிறாங்க. ஏன்னா இவங்க ஆமாண்ணே
அப்படியா? இல்லை, அவங்க வந்தாலே அவங்க இன்ஸ்பிரேஷனில் சேர்ந்தவங்களாம் வெளில வருவாங்களே.
வெளில வந்துடுவாங்க. அது மட்டும் கிடையாது,
ஏன்னா இப்போ மற்றவங்க சேர்ந்தாங்கன்னா அந்த தொகுதி அவங்கெல்லாம் வந்து ஒரு ஒரு சின்ன சின்ன தொகுதியில் வந்து வந்தவங்க ஒரு பொறுப்பு இருக்கும். காளியம்மா வந்தாங்கன்னா மகளிர் அணின்னு ஒரு பெரிய அணி இருக்குது. அவங்க எல்லாருமே இன்ஸ்பிரேஷன் ஒன்று இருக்கும்.
மொத்தமாக உடஞ்சிட்டு வந்து.
அது மொத்தமாக ஒரு பஞ்சு வெளில வந்துடுவாங்க.
ஆமாம் ஆமாம், இல்லை ஏன்னா ஒரு லாஜிக்காகவே அதுதானே சரியாக இருக்க முடியும். ஏன்னா சுயமரியாதை கொண்டவங்க, ஏன்னா கட்சியில் உள்ள ஒரு பெண் நிர்வாகியை பற்றி அவன் பேசுகிறப்ப என்னங்க பேசுகிறான்?
ம்.
இவளுக வந்து 10-15 பாய் ஃப்ரெண்டு வச்சுக்கிறாளுங்க, அவரை போய் சொல்லலாமா வைக்கலாமா
நாங்கள் மட்டும் வச்சுக்க கூடாதா? ஆ, இவ்வளோ 10-15 பேர் வச்சுப்பாளுங்க.
வச்சுப்பாளுங்க, வைக்கலாமா அப்படிங்கிறான்.
என்ன என்ன மனுஷன், என்ன மனுஷன்.
ஒரு பெண் seeman அப்படின்னு கட்சியில் அறியப்படுகிற ஒரு நிர்வாகியை பிசுறுங்கிறான். ஏன் அந்த ஒரு எம்எல்ஏ கேண்டிடேட்டுங்க, அவங்க பேர் டக்குன்னு வர மாட்டேங்குது, அவங்க வந்து கட்சி விட்டு விலக போறேன்னு சொன்னதுக்கு இந்த இவன் எலி மிச்சம் வச்ச பழம், தஞ்சாவூர் எம்எல்ஏ, அவங்க எலி மிச்சம் வச்ச பழம் ஆட்களை விட்டு ஆட்களை ஏவி அவங்கள பற்றி அவங்க குடும்பத்தை பற்றி கணவரை பற்றி அவ்வளோ கொச்சையாக கமெண்ட் பண்ண வைக்கிறாங்க.
தஞ்சாவூர் தஞ்சாவூர்
அப்போ இதெல்லாம் வந்து அக்கா காளியம்மாளுக்கும் அங்கே சுயமரியாதை கொண்டு இருக்கவங்களுக்கு தெரியும்ல, எல்லாம் ஒரு மொமெண்ட்டுக்காக வெயிட் பண்ணுறது தான். இப்போ அந்த அக்கா வெளில வந்தாங்கன்னா மொத்த பேர் வெளில வந்துடுவாங்க. இப்போ அங்கே மிஞ்சி இருக்கிறது எஞ்சி இருக்க போகுது வாரிசு அரசியலால் வளர்ந்திருக்கிற அக்கா அரசியல் ஹாசினி போன்ற நபர்கள் மற்றும் சுயமரியாதை இல்லாதவர்கள், அவ்வளவுதான்.
ஒரு
சுயமரியாதையற்றவர்கள், மானமற்றவர்கள்,
காசுக்காக குடியிருப்பவர்கள், அவ்வளோதான்.
அப்படிதான் எடுத்துக்க முடியும்.
ஆமாம், அப்படிதான் இருக்க முடியும்.
அப்படி இருக்கிறவங்கன்னா கட்சி விட்டு வெளில வாங்க. நம்ம திரும்பி அதான் சொல்றோம், பக்கா வெளில வந்த மாதிரி கட்சி விட்டு வெளில வாங்க.
இன்னும் வரலடா, இன்னும் நீ என்ன வரல, வந்துட்டாங்க வந்துட்டாங்கிற கட்சியை விட்டு வரப்போகிறார்கள் விரைவில். அதுதானே எல்லாரும் பேசிட்டு இருக்கோம்.
விரைவில் சொல்கிறேன், அவ்வளோதான்.
ஆமாம்.
அனௌன்ஸ்மெண்ட் மட்டும்தான் இன்னும் பேலன்ஸு, மீதி எல்லாம் மொத்த சொல்லி முடிஞ்சிருச்சுங்க.
ஆ,
சரியா? இப்போ ஒன்றும் கிடையாது. இப்போ யாராவது மூத்த தலைவர்கள் இறந்துட்டாங்க அப்படின்னா, மூத்த தலைவர்கள் யாராவது இறந்துட்டாங்க அப்படின்னா அறிவிப்பு எய்ம்ஸ் டாக்டர் வந்து கொடுப்பாங்க.
இது
நான் ஞாபகம் இருக்கா?
என்ன
கலைஞர் இறந்துறாரு. அதே போல் இப்போ இவர் மன்மோகன் சிங் இறந்தாரு. இறந்துட்டாருங்கிற தகவல் ப்ரெஸ்ஸில் அங்கங்கே ரிலீஸ் ஆயிடுச்சு. இருந்தாலும் அஃபீஷியல் நோட்டுங்கிறது என்ன?
அப்படின்னா நம்ம கட்சியிலேருந்து கொடுக்கணுமா?
எய்ம்ஸ் டாக்டர் பார்த்து ஆமாம் இறந்துட்டார் அப்படின்னு கையெழுத்து போட்டு ஒரு அறிவிப்பு வெளியிடுவாங்கல்ல.
ஏண்டா எய்ம்ஸ் எல்லாரும் எய்ம்ஸுக்கு எய்ம்ஸில் அட்மிட் ஆனால் தான் எய்ம்ஸ் டாக்டர் கொடுப்பாரு. இங்கே அட்மிட் ஆனால் ஆ
அப்பெல்லாம் கிடையாது. எந்த தலைவர் இறந்தாலும் எய்ம்ஸ் டாக்டர் வந்து அறிவிப்பு கொடுப்பாங்க. நீங்கள் வேணா பாருங்க, நீங்கள் வேணா
அப்படியா? அங்கேருந்து இங்கே வரணுமா?
அங்கே பக்கத்தில் இருக்க எய்ம்ஸ்ல இருந்து யாராவது ஒரு டாக்டர் போய் அதை உறுதிப்படுத்துவாங்க.
ஏ, இங்கே என்ன எய்ம்ஸ் இருக்குது?
என்னது
மதுரையில் இருக்குது ஒன்றும் இல்லையே. இப்போ Tamil நாட்டில் இருந்து என்ன பண்ணுவ?
அது ஏதோ சென்னைக்கு இந்த மாதிரி எங்கேயாவது நவுத்தி
பாண்டிச்சேரியிலேருந்து வரணும். பாண்டிச்சேரியில ஜிப்மர் தான் இருக்குது.
ஆமா, இல்ல டாக்டர் வருவாங்க, வந்து அவங்க உறுதிப்படுத்துவாங்க.
டெல்லியிலேருந்து வரணுமா?
ஆமா, எங்க இருந்தா அங்க இருந்து வந்து உறுதிப்படுத்துவாங்க. அப்படிதான் நீங்க வேணா யோசிச்சு பாருங்க.
எல்லா தலைவரும், எந்த தலைவர் எப்படி தலைவர்னா எப்படி சொல்லுவாங்க?
மன்மோகன் சிங் இருக்கிறாங்கல்ல, அவர் இறந்ததுக்கு எய்ம்ஸ் டாக்டர் ஒருத்தர் உறுதிப்படுத்தியிருப்பாரு.
ஆ,
இவர் கலைஞர் இருந்தப்போ அதே மாதிரி உறுதிப்படுத்திருக்கிறாங்க. இப்படி ஆமா, எந்த தலைவர் வேணா எடுத்து பாருங்க.
அப்படியா?
ஏன்னா நான் நியூஸ்ல பார்த்துருக்கேன், எய்ம்ஸ் மருத்துவர் உறுதி செய்தார், எய்ம்ஸ் மருத்துவர் உறுதி செய்தார்னு வரும்.
ஓஹோ.
இப்போ தலைவர்களே இறந்தாலும் அந்த டாக்டர் வர்ற அந்த டிலே இருக்குல்ல, வந்துதான் அறிவிப்பு மட்டும் டிலேவாக தான் வரும். அந்த மாதிரி தான் இது மொத்தமாக அங்கே முடிஞ்சு போச்சு.
ம்.
அது எல்லாத்துக்கும் ஓப்பனாக தெரிஞ்சிருச்சு.
அப்ப எய்ம்ஸ் டாக்டர்
அக்கா அறிவிப்பு மட்டும் எய்ம்ஸ் டாக்டர் மாதிரி டிலேவாக வந்து கொடுப்பாங்க. நீங்கள் திரும்பி திரும்பி சொல்றீங்க,
இப்போ இவங்க விஷயத்துல நம்ம தான் எய்ம்ஸ் டாக்டரு,
அது என்னமோ உண்மைதான், நம்ம தான் சொல்லணும் அதை.
நம்ம தானே சொல்லணும் அதை. அப்புறம் யார் சொல்லுவாங்க?
அதனால நான் சொல்லிட்டேன். இருந்தாலும் அக்காவோட குரல் அதை ஒரு தடவை கேட்டுறீங்களா?
இது அந்த ஆடியோவா?
ஆ, இதோ மக்களுக்காக நியூஸ் 18 தமிழ்நாட்டில் வந்த பிரத்யேக ஆடியோ.
போடுங்க போடு.
இப்போ அதை போட்டு இந்த வீடியோ முடிச்சிருங்க.
இல்ல இப்போதைக்கு நீங்க எதுவும் கட்சியில இருந்து விலக அந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கா மேடம்? என்ன மாதிரி தகவல் எதுவும்?
இதுதான் சொல்றேன். இப்ப நான் சொன்னா அது நியூஸ் இல்லையா?
ஆமா மேடம்.
நான் ஒரே நேரத்துல சொல்ல விரும்புறேன். எதுனாலும் நான் சொல்றேன், விரைவில் சொல்றேன்.
ம்.